வேலைகளையும் செய்யலாம். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதில் ஃபார்முலாவை அப்ளை பண்ணி குயிக்காக ஸ்டேட்மெண்ட்டை தயார் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டியது வெரி ஃபியூ, ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் தான் ஃபில்லப் பண்ணுவோம். பாக்கி காலம் பூரா தானாகவே ஃபில்லப் ஆகிடும். ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை மாற்றினோம்னா அதுக்குள்ள கன்சர்ன்ட் என்ட்ரி பூரா தானாகவே மாறிடும். எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதில் வந்து கலரில் கொடுக்கலாம். அப்புறம் கட்டம் வேணுமா வேண்டாமா? இப்போ ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணுறோம், ஒரு மொட்டையாக இருக்கக்கூடாது. அதில் குறுக்கு கொஞ்சம் கோலம் காலம் போ கட்டம் வேணுமா, கட்டம் போட்டு பண்ணலாம், கட்டம் போடாமலும் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸலை சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் மாதம் மாதம் என்ன வேலைகள், அன்றாடம் என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கு தேவையான விஷயங்கள் பூரா இப்போ கொடுத்துருக்கோம் சார். இதை நீங்கள் ரெண்டு நட பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்கள் சுலபமாக தயாரிக்கலாம். ஸோ இந்த எக்ஸலை பற்றி இப்போ உங்கள்கிட்ட விரிவாக சொல்ல போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்குறது மைக்ரோசாஃப்ட் excell சார். இந்த எக்ஸலில் வேர்டு மாதிரியே தான் இதுவும் லைட்டாக டிஃப்ரென்ஸு. கிட்டத்தட்ட அநேகமாக எல்லா வேர்டில் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணலாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக ஃபார் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான். அதான் கட்டம் கட்டமாக போட்டிருக்கு பாருங்கள். நீங்கள் மேலே அதே மாதிரியே ப்ளூ கலரில் இருக்கிறது பேர் டைட்டில் பார்னு பேர். இதில் ஃபைல் நேமு, ஃபைலுடைய லொக்கேஷன் ரெண்டையும் அதில் பார்க்கலாம். இது மினிமைஸ் பட்டன், இது மேக்ஸிமைஸ் பண்ணுறது, மினிமைஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் இப்போ மினிமைஸில் இருக்குது, கிளிக் அடித்தா மேக்ஸிமைஸ் ஆகும். இது க்ளோஸ் பட்டன், இது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது. அதை தவிர இது வரைக்கும் பார்த்தீங்களா, இது பேர் மெனு பார்னு பேர். வரிசையாக இருக்குது பாருங்கள். இந்த மெனு பாரில் இந்த ஃபைல் இருக்குது இல்லையா, அதை போய் வச்சுட்டு மவுஸால் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உள்ள மெனு பூரா இப்போ பார்க்கலாம். ஒரு ட்ரிப்பு கிளிக் பண்ணால் போகிறோம். இன்னும் அடுத்த அப்புறம் அடுத்ததுக்கு நேரத்துங்க எடிட்டு, இதில் உள்ள மெனு, அதுக்கடுத்து வியூ, இன்சர்ட், ஃபார்மட், இந்த மாதிரி அப்புறம் டூல்ஸு, டேட்டா, விண்டோஸு. ஸோ இதில் செயல்படக்கூடிய மெனுக்கள் பூரா இந்த டாப்பில் உள்ள மெனு பாரில் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு மெனு இருக்குது. அதை தவிர கீழே பார்க்குறது பூரா ஐகான்ஸுன்னு பேர், படம். ஐகான்னா என்ன, ஒன்றும் கிடையாது, படம். ஸோ அந்த மெனு வழியாக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் இந்த படம் மூலமாக செய்யலாம் சார். ஐக்க பார்த்தீங்கன்னா சேவு. இப்போ சேவுங்கிறத இந்த ஃப்ளாப்பி படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் அடித்தா சேவ் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபைலுக்கு போய் சேவை கிளிக் பண்ணணும். ஓகேயா? ஸோ இங்கே போய் பண்ணுறதுக்கு பதிலாக ரெடியாகவே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதே மாதிரி எல்லாமே பாருங்க, பிரிண்ட்டுக்கு பிரிண்ட்டை கிளிக் பண்ணால் போகிறோம். இல்லைன்னா ஒவ்வொரு மெனுக்குள்ளே போய் வேலையை செய்யணும், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு அடுத்தா போல இது இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபாண்ட்டு. இதுக்குள்ளே என்னெல்லாம் ஃபாண்ட் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணலாம், எல்லா ஃபாண்ட்டும். அடுத்தது ஃபாண்ட்டு சைஸு, என்ன பாயிண்டில் வேணுங்கிறத இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம். அடுத்தது போல்டு பண்ணால் போல்டு பண்ணுங்கள், இட்டாலிக்கு ஐயை சூஸ் பண்ணுங்கள், அண்டர்லைன் பண்ணணுமா அண்டர்லைன் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தாப்போல் இதெல்லாம் அலைன்மெண்ட்டு, அதாவது இது லெஃப்ட்டு எழுத்து பூரா இடது பக்கம் ஓரமாக வரணும்னா இது லெஃப்ட் அலைன்மெண்ட்டு. அடுத்து சென்டர் அலைன்மெண்ட்டு நடுவில் வரும். அதுக்கு அடுத்தது ரைட் அலைன்மெண்ட்டுன்னு பேர் ஓரமாக வரும். இது வரைக்கும் பார்த்தீங்களா, இந்த ஐக்கான் என்னன்னு